இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆகஸ்ட் 11, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் அரசராகமம் முதல் புத்தகம் அதிகாரம் 19 வசனங்கள் 4 முதல் 8. இரண்டாம் வாசகம் எபேசியருக்கு எழுதிய நிருபம் அதிகாரம் 4 வசனங்கள் 30 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வரை. மூன்றாம் வாசகம் நற்செய்தி யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 41 முதல் 51 முடிய. இன்றைய நாம் பார்க்கிற நற்செய்தியில இயேசு கிறிஸ்து தன்னை வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இந்த உணவை எவனாவது ஒருவன் உண்டால் அவன் என்றுமே வாழ்வான் என்று சொல்கிறார். அந்த பகுதி இடம்பெற்றிருக்கிறது. பாருங்க, அவரை நாம் ஒரு 3-4 வாரமாக பார்க்கிறோம். அவரை தேடி தேடி அவர் ஏதாவது உணவு தருவார் என்று அவர் பின்னால் அலைந்த கூட்டத்தை அவர் பார்த்து கோபமுற்றார். கடந்த வாரத்தில் பார்த்தோம். இந்த வார வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அவர்களிடம் அவர் பேசும் பொழுது, இந்த உணவுக்காக தேடி தேடி அலைகிறீர்களே, இந்த உணவை தின்று பாருங்கள், உண்மையான உணவு என்பது என்ன என்று தன்னை அறிமுகம் செய்கிறார். நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இந்த உணவை உண்பவன் என்றுமே சாகான். மண்ணக உணவை உண்பவன் செத்து போவான், விண்ணகத்திலிருந்து வந்த என்னை உண்பவன் செத்து போக மாட்டான், வாழ்வான் என்று சொல்லுகிறார். ஆகவே அது ஒரு புதினமாக அவர்களுக்கு தோன்றுகிறது. அங்கே ஒரு சலசலப்பு உண்டாகிறது. வானின்று இறங்கி வந்தியா, இவரா, இவரு சூசை மரியாளிடம் இருந்தது மனிதனாச்சே, வானின்று இறங்கி வந்தேன்னு சொல்றாரே என்ற சலசலப்பு உண்டானது. ஆகவே அந்த சலசலப்பினுடைய அர்த்தம் நமக்கு தெரியும் இல்லையா? அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் சூசைக்கும் தாவீதின் மகனான சூசைக்கும் இந்த மரியாளிடமும் பயாலஜிக்கல் முறையிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருந்தவர் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். நமக்கு தெரியும் அவர் வானிலிருந்து இறங்கி வந்தவர் என்று. ஏன் நமக்கு தெரியும் இல்லையா? அதுதான் நமக்கு விசுவாசம். பரிசுத்தாவியின் வல்லமையால் அவர் மரியாளின் கர்ப்பத்தில் இருந்து வெளியேறினார் என்று நமக்கு தெரியும் இல்லையா? ஆகவே நாம் இந்த வார்த்தையை முழுவதும் நாம் விசுவசிக்கிறோம். வானிலிருந்து இறங்கி வந்தார் இயேசு கிறிஸ்து, கடவுளுடைய ஒரே மகன். ஆகவே வானிலிருந்து இறங்கி வந்தார். அவர் வானுக்கு எழுந்து சென்றார் இல்லையா? ஒலிவ மலையில் வானுக்கு எழுந்து சென்றார். எவரும் அதற்கு முன்பால் வானுக்கு எழுந்து சென்றதில்லை இல்லையா? எழுந்து சென்றார்கள். சில பேர் வானுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள். ஆனால் அவர் தந்தையின் வலப்புறத்தில் அமர்ந்திருக்கிறார். வலப்புறத்தில் அமர்ந்திருந்து இந்த உலகம் உய்வடைவதற்காக அவர் பரிந்து பேசுகிற கடவுளாக மகனாக இருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அவர் சொல்லுகிறார், என்னை உண்பவன் என்றுமே வாழ்வான். ஆகவே தந்தையை யாருமே கண்டதில்லை, தந்தையை யாருமே கண்டதில்லை. என்னை காண்பவன் தந்தையை கண்டவனாகிறான். ஆகவே என்னை உண்பவன் என்ன ஆகிறது? தந்தையை காண்பவனாக மாறுகிறான். அவன் வானுலக பிரஜையாக அவன் மாறுவான். ஆகவே என்னை யார் உண்ண முடியும்? இன்றைய வாசகத்தில் சொல்லுகிறார், எவன் ஒருவனை கடவுள் அழைத்திருக்கிறாரோ அவன்தான் என்னை உணர முடியும், என் பக்கம் வர முடியும். கடவுளுடைய அழைப்பில்லை என்றால் அவர்களால் முடியாது. ஆகவே இன்று முணுமுணுத்தவர்கள் முணுமுணுத்துக் கொண்டு போய்விடுவார்கள், அவ்வளவுதான், அவருடைய வேலை முடிந்து விட்டது. ஆனால் இன்று விசுவசிக்கிற நாம் கடவுளால் முன்குறிக்கப்பட்டு இந்த வானக உணவை உண்ணும் பேரை நாம் பெற்றிருக்கிறோம். எவ்வளவு பாக்கியசாலிகளாக நாம் இருக்கிறோம் இல்லையா?
கடவுள் பெயர் பெற்றவர். ஆகவே நாமும் பெயர் பெற்றவர்களாக இருக்கிறோம். அவர் சொல்வதைப் போல அவரை உண்பதனால், நாம் கிறிஸ்துவை நாம் உண்பதனால் கிறிஸ்துவின் தகப்பன் கடவுளோடு நாம் ஒப்புரவாகி கடவுளுக்கேற்ற சாயலை நாமும் பெறுகிறோம் என்று சொல்கிறார். ஏனால் இழந்த சாயல், ஆதாமிடம் இழந்த அந்த சாயல் போயிற்று இல்லையா, நம்முடைய பாவத்தினால் போயிற்று. அந்த இழந்த சாயலை உயிர்த்த கிறிஸ்து மாடியறையில் தோன்றி 12 பேருக்கும் அவர்கள் மேல் ஊதி அவர் அந்த மறுபடியும் கடவுள் எவ்வாறு தன் ஆவியை ஊதினாரோ அதே போன்று மறுபடியும் இழந்த சாயல், இழந்த அந்த ஆவியை அவர் ஊதி அந்த புதிய சாயலை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களை கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம் இல்லையா? இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், இந்த சாயலை பெற்றுக்கொள்கிறவர்கள் யார் என்று. இந்த சாயலை பெற்றுக்கொள்கிறவர்களிடம் இந்த வித்தியாசங்கள் இருக்கும் என்று சொல்லித் தருகிற அந்த வாசகத்தை பார்க்கிறோம். ரொம்ப அழகான வாசகம் அது. அதுல என்ன சொல்கிறார்? எபேசியருக்கு எழுதிய திருமுகம், அதாவது கடவுளின் பரிசுத்த ஆவிக்கு வருத்தம் விளைவிக்காதீர்கள், ஏனெனில் அவர் மீட்பின் நாளை முன்னிட்டு உங்களுக்கு தம் முத்திரையிட்டு இருக்கிறார். இதுதான் இன்றைய நற்செய்தியில சொல்லுகிற அந்த வாழ்வளிக்கும் அந்த உணவு, அந்த முத்திரை வாழ்வு கொடுக்கிறது. மனக்கசப்பு, சீற்றம், சினம், வீண் கூச்சல், பழிச்சொல் ஆகிய அனைத்தும் உங்களை விட்டு விட்டொழியட்டும். யாருக்கு இது விட்டொழியும்? இந்த வானக உணவை உண்பவர்களுக்கு இது விட்டொழியும். நம்மகிட்ட இருக்குதோ? அப்போ நம்ம யோசிக்கணும். சரி, விட்டொழியும். அப்போ எல்லா வகையான தீய மனமும் நீங்கட்டும். ஒருவருக்கொருவர் பரிவும் இரக்கமும் காட்டுங்கள். கிறிஸ்துவுக்குள் கடவுள் உங்களை மன்னித்தது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்கிறார். யார் இதை செய்ய முடியும்? இந்த வானக உணவை உண்பவர்கள். ஆகவே அன்பு பிள்ளைகளாய் நீங்கள் கடவுளை போல் ஒழுக முயலுங்கள். அப்போ கடவுளை போல் ஒழுக முயலும் பொழுது நாம் கடவுளின் சாயலை நாம் பெற்றால்தான் இதை செய்ய முடியும் இல்லையா? அதைத்தான் சொல்லித் தருகிறார். கிறிஸ்து தம்மையே கடவுளுக்கு நறுமணம் வீசும் காணிக்கையும் பலியுமாக நம்மை முன்னிட்டு கையளித்து உங்கள் மேல் அன்பு கூர்ந்தது போல் நீங்களும் அன்பு கொண்டு ஒழுகுங்கள். ஆகவே அவருடைய அன்பு, அவர் தன்னையே மற்றவர்களுக்கு கொடுத்ததனால் அந்த அன்பு, அது பேர் அன்பு என்று சொல்லப்பட்டது. ஆகவே நாம் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று இன்றைய வாசகம் சொல்லுகிறது என்றால், நாம் கிறிஸ்து எவ்வாறு தன்னை மற்றவர்களுக்கு கொடுத்தார் அதை போல் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் நம்முடைய சில அவமானங்களையும் சில அன்பு செய்யப்படுபவர்களுக்கு நேருகின்ற இந்த தன்மைகள் எல்லாம் அது நம்மிடமும் வெளிப்பட வேண்டும். கொஞ்சம் தியாகம் செய்யாமல் நாம் அன்பை செய்ய முடியாது. அன்பை நாம் செய்ய வேண்டும் இல்லையா? அன்பு காட்டுவதில் அன்பு செய்ய வேண்டும். ஆகவே காரியங்கள் மூலமாக நம்மால் செய்ய முடியும் என்று சொல்கிறார். யாரால் இதை செய்ய முடியும்? வானக உணவை உண்பவர்களால் இதை செய்ய முடியும். சரி, இன்றைய முதல் வாசகம், எலியாசு என்ன செய்கிறார்? ஒரு சூறை செடியில் படுத்துக் கொள்கிறார். அவருக்கு நிறைய காரியங்கள் நடக்கிறது. அங்கே ஒரு வானதூதர் தோன்றி அவருக்கு நீ இந்த உணவை சாப்பிடு என்று அவரை சாப்பிட வைத்து அவரை நெடுந்தூரம் நடக்கச் செய்கிறார். அவர் 40 நாள் 40 இரவும் அவர் 40 பகல் 40 இரவும் அவர் ஒரு ரெஸ்ட் இல்லாம அந்த உணவை உண்டு நடந்தார் என்று பார்க்கிறோம். யாராவது செய்ய முடியுமா? 40 நாள் 40 பகல் இரவு முடியாது. அவர் செய்தார். அது அந்த உணவு கொடுக்கப்பட்டது. ஆகவே என்னத்துக்காக அந்த உணவு கொடுக்கப்பட்டது? அந்த உணவை உண்ட அவர் ஒரேப் என்ற மலைக்கு அவர் போனார். அந்த ஒரேப் மலையில் கடவுளுடைய அந்த மாட்சிமையை அவர் கண்டார். ஆகவே இயேசு கிறிஸ்து என்று சொல்வதை போல இந்த உணவை உண்பவன் எங்கு போவான்? கடவுளை காண்பான். பாருங்க, அதுதான் முதல் அந்த ஒரு சாட்சியாக அந்த வாசகம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த உணவை கொடுத்தது யார்? வானதூதர் அந்த உணவை கொடுத்தார். எல்லாம் கிறிஸ்துவின் முன்னடையாளமாக தரப்பட்டது. எதற்காக கொடுத்தார்? கடவுளை காண்பதற்காக, இல்லையா? 40 நாள் 40 நாட்கள் அவர் தொடர்ந்து நடந்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே 40 என்பது ஒரு முழுமையை குறிக்கிறது, இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் இந்த உணவை உட்கொள்பவன் ஒரு முழு பிரயாணத்தை செய்ய முடியும். அதுதான் முதல் வாசகம் நமக்கு அறுதியிட்டு கூறுகிறது. ஒரு பிரயாணத்தை, விண்ணகத்தை நோக்கி அந்த பிரயாணத்தை செய்ய முடியும். அப்படி போகும் பொழுதே வழியிலே இந்த மாதிரி துர்க்குணங்களை எல்லாம் விட்டு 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 பழைய இயல்புகளை களைந்து புதிய இயல்பை, கிறிஸ்துவின் இயல்புகளை அணிந்து கொண்டு நாம் இந்த பயணத்தை செய்ய முடியும். ஆகவே கிறிஸ்து சமாதானத்தை கொண்டு வந்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சமாதானத்தை நமக்குள் வாங்கி கொண்டு இலவசமாக பெற்ற அந்த சமாதானத்தை மற்றவர்களுக்கும் அன்பின் மூலமாக அதை கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இதுதான் இன்றைய மூன்று வாசகங்கள் சொல்லித் தருகிறது. ஓகே, இப்ப இந்த உணவை பற்றி இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகாக சொல்லிட்டார். நான் தான் வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொன்னார். ராபோஜனத்திலே அதே உணவை அவர்கள் அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம், இல்லையா? அப்பத்தை பிட்டு இதை உண்ணுங்கள் என்று கொடுத்ததை பார்க்கிறோம். சரி, அவர் நமக்கு ஒரு உணவு தருகிறார். பாருங்க, அவர்கள் தொடர்ந்து அவர்கள் அவரை தேடி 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 வந்தார்கள். மண்ணக உணவை தேடி வந்தார்கள். ஆகவே அவர் மண்ணக உணவை சாப்பிட்டா நீங்க செத்து போவீங்க, ஆகவே நான் வானினின்று இறங்கி வந்து என்னை நீங்கள் உண்டால் செத்து போக மாட்டீங்க என்று சொல்லி தன்னை அறிமுகம் செய்தார். இதை தான் பார்க்கிறோம். இந்த காரியங்கள் எல்லாம் இந்த உணவை பற்றி இவர் நமக்கு இவ்வாறு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு உணவை பற்றி அவர் சொன்னார், இல்லையா? இது அருளப்பர் எழுதிய நண்பர் யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 நாம் பார்க்கிறோம். 12வது வசனம் 13வது வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். அவர் இந்த சமாரிய பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர்கள் உணவு வாங்க சென்றார்கள், வந்தார்கள், உணவு கொண்டு வந்தார்கள். ராபி சாப்பிடுங்க என்று சொன்னார்கள். அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியாத உணவு எனக்கு ஒன்று உண்டு. இந்த உணவு அல்ல, வேற ஒரு உணவு ஒன்று உண்டு. என் தந்தையின் சித்தத்தை அவர் விருப்பப்படி செய்து நான் அவர் என்ன சொல்கிறார் அதை செய்து முடிப்பதுதான் என்னுடைய உணவு என்று சொன்னார். ஆகவே இன்று நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று தன்னை நமக்கு அறிமுகம் செய்து சொல்லிருக்கிற கிறிஸ்து தனக்கான உணவு என்பது என்ன என்பதை அவர் அந்த வாசகத்தில் நமக்கு சொல்லியிருப்பார், இல்லையா? யோவான் 4 12. ஆகவே தந்தையின் சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய உணவு என்று சொன்னார். அவருக்கான உணவு எது? அது. அப்போ இப்பேற்பட்ட தந்தையின் சித்தத்தை செய்கிற ஒரு அந்த நபரை நாம் உட்கொள்வதால் நாம் யார் சித்தத்தை செய்ய முடியும்? தந்தையின் சித்தத்தை தான் நாம் செய்ய முடியும். அதனால்தான் அவர் சொல்கிறார், தந்தையின் இந்த இரண்டாம் வாசகத்தில் கடவுளை போல் அந்த சாயலை நீங்கள் பெறுவீர்கள், அந்த சாயலுக்கேற்ற அந்த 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 இயல்பை நீங்கள் அணிந்து கொள்ளுகிறீர்கள் என்று சொல்கிறார். புரிகிறதா இப்பொழுது? அதாவது தந்தையின் சித்தத்தை செய்வது, நம்முடைய சித்தத்தை செய்யும் பொழுது வானின்று இறங்கி வந்த உணவு அல்ல அது. அது நாம் ஏதோ நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது அனிச்சையாக ஒரு கடவுள் வழிபாடு அந்த மாதிரி இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்யும் பொழுது அதோடு ஒன்று நாம் நற்கருணை கொண்டாட்டத்தை, அதாவது இந்த திருவிருந்து கொண்டாட்டத்தை நாம் செய்கிறதை போல ஒரு கணக்கில் வந்து முடிகிறது. ஆகவே நாம் கடவுளின் சித்தத்தை செய்யத்தான் அழைக்கப்படுகிறோம். இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து யாரு? இயேசு கிறிஸ்து தன்னை உணவாக கொடுத்தார். இந்த இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? அவர் வார்த்தையானவர். அவர் பெயர் வார்த்தை. வார்த்தை மனு உருவாகி நம்முடைய குடிகொண்டார். அதுதான் இம்மானுவேல். அப்ப வார்த்தை தான் மனுவாகி அது உணவாகி நம்முடைய குடிகொண்டார். பாருங்க, இவர் சொல்றது என்னது? தந்தையின் சித்தத்தை செய்வதுதான் என் வேலை, அதுதான் என் உணவு என்று அவர் தனக்கு நான் உணவை சொல்லிவிட்டார். பாருங்க, தந்தையின் சித்தத்தை அவர் எவ்வாறு செய்தார்? கருக்கலிலே எழுந்து அவர் தனிமையில் ஜெபித்து கடவுளோடு உறவாடி அன்று அவர் என்ன செய்ய வேண்டும் என்று கடவுள் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவர் அன்று செய்தார் என்று அவரே சொல்கிறார் இல்லையா? இப்பொழுது நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்லுவேன், ஏனென்றால் என் தந்தை எனக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் உங்களிடம் நான் சொன்னேன் என்று சொல்கிறார். பாருங்க, தந்தை என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் நம்மிடம் சொன்னேன் என்று சொல்கிறார். இப்ப அவர் சொன்னதெல்லாம் எங்கே இருக்கு? வேதாகமத்தில் இருக்கிறது. வேதாகமத்தில் எல்லாம் நிறைந்திருக்கிறது. அப்போ எது உண்மையான உணவு? அவர் தந்தையின் சித்தத்தில் அவரிடம் கேட்டவைகளை நான் உங்களிடம் அறிவிக்கிறேன் என்று சொன்னாரே, அப்ப அவர் கேட்டவைகளை அறிவித்ததெல்லாம் எங்கே இருக்கிறது? வேதாகமத்தில் இருக்கிறது. கிறிஸ்து யார்? வார்த்தை. வார்த்தையானவர் மனு உருவாகி நம்முடைய குடிகொண்டிருக்கிறார். ஆகவே நம் உடலுக்குள்ளும் அவர் உணவாக குடிகொள்கிறார். நம்முடைய மேஜைக்குள்ளும் நம்முடைய வீட்டுக்குள்ளும் நம்முடைய அறிவுக்குள்ளும் எங்கே குடிகொள்கிறார்? வார்த்தையாக வேதாகமத்திலே நம்மிடம் குடிகொள்ளுகிறார். ஆகவே உணவு என்பது என்ன? ஒரு பக்கம் வார்த்தை, இன்னொரு பக்கம் இந்த உணவு. ஆகவே வார்த்தை இல்லாமல் உணவு இல்லை. முதலில் வார்த்தை, இறை வார்த்தை, இறை சித்தம். கடவுள் நம்மை எதற்கு அழைத்தாரோ அந்த அழைப்பை நாம் செய்வதுதான் நம்முடைய உண்மையான முதல் உணவு. வானின்று இறங்கி வந்த அந்த உணவு அதுதான். அப்ப இரண்டாவது தான் இந்த நற்கருணை, திருவிருந்து, இதெல்லாம் இரண்டாவது உணவாக இருக்கிறது. இது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் மாதிரி நமக்கு அது ஒரு அத்தாட்சியை கொடுக்கிறது இல்லையா? முதல் உணவு வார்த்தை, வேதாகமத்தில் உள்ளவைகளை நாம் கடைபிடிப்பது.
இதுதான் நமக்குள்ள உணவு. அதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களுக்கு தெரியாத உணவு ஒன்று எனக்கு உண்டு, அது என் தந்தையின் சித்தத்தை நான் செய்து முடிப்பதே. அந்த சித்தம் தான் வேதாகமம். வார்த்தையானவர் தான் மனு உருவாகி இருக்கிறார். இந்த வார்த்தை தான் உணவு. ஆகவே வார்த்தை வழிபாடு இல்லாத ஒரு நற்கருணை கொண்டாட்டம் என்பது பொய்யானது. அதுதான் முதல்ல இயேசு கிறிஸ்து அந்த 5 அப்பத்தை 5000 பேருக்கு பலுகிய பொழுது முதலிலே அவர் அப்படியே பலுகிவிடவில்லை. முதலிலே நீண்ட பிரசங்கம் செய்தார், வார்த்தையை உணவாக கொடுத்தார். அதுதான் ஆவிக்குரிய அந்த வார்த்தை. பின்புதான் அவர் உணவை கொடுத்தார் இல்லையா? ஆகவே முதலில் வார்த்தை, அந்த வார்த்தை. இது நாம இந்த நற்கருணை கொண்டாட்டங்களுக்கு எல்லாம் போகிறோம், செய்கிறோம், வருகிறோம். நம் முழுவதாக அந்த வழிபாட்டில் கலந்து கொள்கிறோமா? ஒருவேளை கலந்து கொண்டாலும் இந்த வாசகங்கள், இந்த வார்த்தைகள் எல்லாம் படிக்கப்படுகிறது, அந்த வார்த்தைகளை குறித்து பிரசங்கங்கள் எல்லாம் செய்யப்படுகிறது. இதிலெல்லாம் கொஞ்சமாவது ஈடுபாடு நமக்கு உண்டா? இவ்வாறு ஈடுபாடு இல்லாமல் இருக்கும் பொழுது எந்த தகுதியோடு நாம் திருவிருந்தை நாம் அருந்த முடியும்? முடியாது. அப்போ அப்படி செய்யும் பொழுது என்னாகும் என்று அதை பவுல் நமக்கு சொல்லித்தருகிறார். அதனால் நோய் உண்டாகும் என்று சொல்லித் தருகிறார். படிச்சிருக்கிறோம்ல, ஞாபகம் இருக்கா? பவுல் சொல்லி அதனால் நோய்கள் உண்டாகும். சில பேர் இறந்தும் போயிருக்கிறார்கள் அலட்சியமாக திருவிருந்து. ஆகவே நோய்கள் உண்டாகும். சில இன்றைக்கு நம்ம திட்டுறதுக்கு இல்லை, பட் how we எப்படி நாம் இதை மேற்கொள்கிறோம் என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒன்று. இரண்டாவது நாம் பார்க்கிறோம், இந்த திருவிருந்து என்பது நாம் இன்று செய்கிற முறைகளை நிறைய முரணான முறைகளை நாம் கை கொள்கிறோம் இல்லையா? திருவிருந்து என்பது என்ன? ராபோஜனத்தில் அது விருந்து, அது சாப்பிடும் ஒரு பொருள் இல்லையா? சாப்பிட்டு விட்ட முடிந்தவுடன் அந்த காரியம் முடிகிறது. மறுபடியும் சாப்பிட வேண்டும் என்றால் உணவு மறுபடியும் தயாரிக்கப்பட வேண்டும். ஆகவே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுற மாதிரி இப்ப நம்ம சாப்பிடுறோம் சில நேரங்கள்ல, அப்படித்தானே? நற்கருணை பேழை என்று ஒன்று செய்து அதில் கொண்டு இந்த விருந்து, இந்த இந்த உணவை கொண்டு போய் அதில் நாம் வைக்கிறோம். என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, ஏன்னா இது மிக தவறான ஒரு காரியம். இதை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஓகே, முதல்ல பைபிள் கிடையாது, முதல்ல இறை வார்த்தை கிடையாது, பைபிள் அச்சடிக்கப்படலை. ஆகவே ஒரு பக்திமயமான ஒரு சூழ்நிலை தேவை என்பதற்காக இவையெல்லாம் கொண்டு வரப்பட்டது இல்லையா? யார் கொண்டு வந்தார்? நமக்கு கிபி 593, 600க்குள்ள. அப்போ லியோ, அவர் தான் லியோ இல்ல, அவர் பேர் என்ன? What is that? Gregory, first Gregory, முதலாம் கிரெகரி தான் இதை அறிமுகம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஒரு போப். ஆகவே போப் செய்வதெல்லாம் மிகச் சரி என்பது இப்பொழுது அப்ப அந்த கூற்று பொய்த்துக் கொண்டே வருகிறதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஏன்னா அவர்கள் செய்ததை அவர்கள் சரியில்லை என்று இன்னொரு போப் சொல்வதையெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறோம், நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். அப்படி அந்த போப் செய்ததற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்று நிறைய பேர் சொல்றதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நிறைய காரியங்கள் அவர்களுக்குள்ளே நடந்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம் இல்லையா? மனித கற்பனைகள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு காரியம். ஆகவே நாம் என்ன செய்கிறோம்? இந்த உணவை உட்கொள்ளும் இந்த உணவை நாம் சேமித்து வைத்து ஆராதனை செய்ய ஆரம்பித்து விட்டோம் இல்லையா?
பெருவாரியாக இன்று எல்லா இடங்களிலும் இது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆராதனை இன்னும் வளர்ந்து அதை அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்க மேலெல்லாம் இடிச்சு இடிச்சு இதை முத்தம் செய், இதை முத்தம் செய். Sir, what is this sir? அது உணவாக தரப்பட்டது. உணவாக நாம் உட்கொண்டு விட்டோம் என்றால் முடிந்து விட்டது. அப்போ உணவாக நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் யாரை ஏற்றுக்கொள்கிறோம்? இயேசு கிறிஸ்து என்னில் வந்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து என்னில் இருக்கிறார், நான் தான் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறேன். ஏன் கடவுள் கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் இல்லையா? புதிய ஏற்பாட்டு ஆலயங்கள் என்றால் யார்? நீங்களும் நானும் தானே ஆலயம். கிறிஸ்துவின் அந்த டேபர்னாக்கிள் யார்? We are the tabernacle of Christ, right? கடவுளின் ஆவியானவரும் கிறிஸ்துவும் தங்குகின்ற அந்த பேழை நாம் தான். முதல் காலங்களிலே அந்த பேழை என்று ஒன்று ஆண்டவர் உண்டு பண்ணி அதில் ஒரு பிரசன்னத்தை வைத்தார். நாம் பார்க்கிறோம். அந்த பேழையை போன்ற ஒரு பேழையை நாம் இப்பொழுது செய்து வைத்து மறுபடியும் எந்த மன்னாவை நீங்கள் அன்றே முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாரோ இதெல்லாம் மீறி நாம் அதை கொண்டு வைக்கிறோம். Why this is a bread? No, we call it, Bible says that it's unleavened bread, அதாவது புளியாத அப்பம் என்று. அப்படி ஒரு திருவிழாவை ஆண்டவர் கொடுத்திருந்தார். புளியாத அப்ப திருவிழா என்று கொண்டாட செய்திருந்தார். பாருங்க, பாஸ்கா நடக்கிறது. பாஸ்கா என்றால் கடத்தல். கடத்தல் என்பது அந்த சாவின் தூதன் யார் எந்த இடத்தில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் முன்னடையாளமாக அந்த செம்மறியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்ததோ அந்த வீட்டை அவர் கடந்து போகிறார். ஆகவேதான் அதுக்கு பேர் கடத்தல். ஆகவே கடந்து அந்த ரத்தம் தெளிக்கப்படாத, அந்த மார்க் செய்யப்படாத இடங்களில் இருக்கிற அந்த குழந்தைகள் எல்லாம் கொன்றார் என்று பார்க்கிறோம். எகிப்திலே நடந்தது. அன்று இரவே அவர்கள் அன்று நின்று கொண்டே அந்த புளியாத அப்பத்தை உண்ணும்படியான சூழ்நிலையை கடவுள் உருவாக்கி கொடுத்து புளியாத அப்பத்தை உண்டார்கள். Unleavened bread, it's a sign of Christ. இயேசு கிறிஸ்து. ஏன் இயேசு கிறிஸ்து புளியாத அப்பம்? இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்து விட்ட பிறகு அவருடைய உடல் புளித்து போகவில்லை இல்லையா? நாம் பல உடல்கள் எல்லாம் புளித்து போய் புழுவரித்து அது இதெல்லாம் நாசமாகி போகிறது போல இயேசு கிறிஸ்துவின் உடல் புளித்து போகவில்லை. That is the sign of Christ, right? Unleavened bread, புளியாத அப்பம். இன்று நாம் ஓஸ்தியோ ஏதாவது புளியாத அப்பம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் இப்பொழுது? அந்த அப்பத்தை புளிக்க செய்கிறோம் இல்லையா? அதை சாப்பிட்டு விட்டு மறுபடியும் அதை சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வச்சா என்ன ஆகும்? அது புளிச்சு போகும். So this are all irrelevant காரியங்கள் நிறைய நம்மிடம் அப்படி இருக்கிறது. நாம் இதை நம்ம வந்து பாஸ் is right always எப்பவுமே நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு காரியம். அது வந்து நம்ம 1017 நம்ம யாரு இவர் சொல்றாரு, இவர் யாரு? போப் யாரு? முதலாம் கிரகரி. இவர் யாரு? போப் அலெக்சாண்டர். அவர் சொல்றார், 1070 அவர் சொல்றார், அந்த இன்ஃபாபிலிட்டி ஆஃப் போப் என்று சொல்லி தருகிறார். அதை நமக்கு அவர் சொல்வதுதான் சரி என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சட்டத்தை அவர் போடுகிறார். பாருங்க, இந்த சட்டம் எல்லாம் ஏன் வந்தது என்றால், ஏன் அவர் அவ்வாறு சொல்ற, நான் சொல்வதுதான் சரி என்று ஏன் சொல்றேன்னா, அதே காலகட்டத்தில் அவர் மட்டும் போப்பு இல்லை, இன்னொருத்தரும் அங்க வந்து இவர் போப்பு இல்லை நான் தான் போப்புன்னு சொல்லி ஒரு போப்பு இருந்தார். பாருங்க, அதே நேரத்தில் இன்னொருத்தரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் இல்லை நான் தான் போப்பு. இப்படி எல்லாம் காரியங்கள் எல்லாம் உண்டு. ஒரே நேரத்தில் 3 போப்.
பதவி, 3 பேர் போட்டி, பதவி போட்டி, போப்பாக இருக்கிறதுக்கு இந்த பதவி போட்டி. ஆகவேதான் அவர் அந்த ஒரு காரியத்தை செய்கிறது. 1970 போப்பு இப்படி ஒரு இதை போடுறார், இன்ஃபாபிலிட்டி ஆஃப் போப், எப்பொழுதும் நான் சொல்வதுதான் சரி என்ற ஒரு சட்டத்தை அவர் போட்டார். போப் சொன்னா சரி. பாருங்க, அது பல நாட்கள் அப்படியே கடைபிடித்துக் கொண்டே வரப்பட்டது. போப் சொன்னா சரி என்று. பாருங்க, இன்றைய இந்த நற்கருணை காரியத்தை பற்றி, இந்த திருவிருந்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னது, நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு நம் கையில் இருப்பது வேதாகமம். வேதாகமம் என்ன சொல்கிறது என்றுதான் பல பேர் பலவற்றை சொல்லுவார்கள் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் சொன்னால் வேதாகமம் என்ன சொல்கிறது? ஆகவே நாம் வேதாகமத்தை படிக்காமலே, நாம் வாசகங்களை அதன் மேல் கருத்தை நாம் அந்த கருத்து செலுத்தாமலே நாம் திருவிருந்தை உட்கொள்வதனால் பயனில்லை. அது வாழ்வின் அந்த உணவாக மாறாது. ஆகவே நான் ரொம்ப கேஷுவலா நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறேன். கேட்கிறவர்களுக்கு ஆர்வம் இருந்தால் இதை பற்றி யோசிக்க முடியும். ஆகவே நாம் அந்த அந்த அதாவது உண்மையான ஆலயம் நாம், கடவுள் தங்கும் ஆலயம் நாம். திருவிருந்தை வாங்கியவன் இயேசு கிறிஸ்து என்னில் இருக்கிறார். வாங்கின பிறகு நான் அந்த பேழையை பார்த்து ஜெபிக்கிறேன் என்றால் நான் சொல்லுகிறேன், என்னில் வந்தவர் இயேசு இல்லை, இயேசு அங்கதான் இருக்கிறார், இது ஒரு அடையாளம் தான் என்று நாம் சொல்லாமல் சொல்லுகிறோம். அப்படித்தானே? நாம் இயேசுவின் ஆலயமாக இருக்கிறோம் இல்லையா? அப்ப நாம் இயேசுவை உணர்ந்தோம் என்றால் இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் வார்த்தைகளை படித்துவிட்டு வேதாகம அறிவோடு அந்த புரிதலோடு விசுவசித்த அந்த தன்மையோடு நாம் இயேசு கிறிஸ்துவை வாங்கினோம் என்றால் நாம் ஆலயமாக நம் அலுவலகத்திற்கு செல்கிறோம். இயேசு கிறிஸ்துவை தாங்கியவர்களாக நம் வீட்டிற்கு வருகிறோம். நாம் எங்கு போனாலும், மார்க்கெட் போனாலும், நாம் என்ன காரியம் செய்தாலும் நம்மிடம் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இருக்கிறோம் என்ற உணர்வில் நாம் அந்த அந்த ஐக்கியத்தில் நாம் வாழும் பொழுது இரண்டாம் வாசகம் சொல்கின்ற இந்த காரியம் இவையெல்லாம் நம்மை விட்டு அகன்று போகும். நாம் அன்பு செய்பவர்களாகவும் தியாகம் செய்பவர்களாகவும் பிறருக்கு உதவி செய்பவர்களாகவும் அந்த மனப்பான்மைக்குள் நாம் வந்திருப்போம். இதுதான் அடையாளமாக என்று நமக்கு இந்த வாசகங்கள் சொல்லித் தருகிறது. கொஞ்சம் யோசிப்போமா? நாம் செய்கிறவற்றை, இப்பொழுது நாம் கேட்டவற்றை நாம் கொஞ்சம் ஸ்க்ரூட்னி பண்ணணும். திருப்பி திருப்பி நாம் யோசிக்கணும். நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் என்று நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். பாருங்க, நாம் செய்கிற இன்ற பலிபூசை என்ற புத்தகம், மிசல், அதுல கூட குறிப்பிட்டிருக்கிறது. அதிகாரம் 6 அதுல குறிப்பிட்டிருக்கிறது. அந்த புக் பூச ஃபாதர் படிக்கிறார், அந்த புக் பார்க்கிறோம். அதிகாரம் 6 அது மென்று தின்னும் உணவாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எது? இந்த திருவிருந்து. But we are not following it, right? அது மென்று தின்பது நம்ம வச்சோடனே ஒட்டிக்குது, உள்ள போயிடுது இல்ல? So what we are doing, நம்ம என்ன பண்றோம், இதுல எவ்வளவு ஆழமாக நாம் இதை கடைபிடிக்க நாம் வருகிறோம். எல்லாம் ஒரு சாங்கியமாக, சம்பிரதாயமாக, இப்படித்தான் ஒரு வழிபாடு, ஒரு செலவு செய்யும் ஒரு காரியம் போல, நாம் எதையாவது மளிகை பொருளை வாங்குவதைப் போல, நாம் நம் வீட்டுக்கு பொருளை சேர்த்துக் கொள்வதைப் போல, நாம் இயேசு கிறிஸ்துவை வாங்கிவிட்டால் நம்ம ஒரு திருவிருந்து ஆயிடுச்சு, நம்ம இயேசு கிறிஸ்து வந்துட்டார், இந்த உணர்வுகளில் நாம் லயிக்கிறோமா?
இந்த உணர்வுகளை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா? விசுவாசத்தின் ஆழத்தை நாம் பற்றி யோசிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆகவே இதில் தேறினவர்கள் சந்தோஷம், இதை புரிந்து கொண்டவர்களுக்கு சந்தோஷம். ஆனால் இதை சரியாக செய்ய நினைப்பவர்கள் கொஞ்சம் யோசித்து இதில் செயல்பட நான் உங்களை அழைக்கிறேன். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.